வாழ்வின் மையமாயினர். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார். பாட மாட்டேன். இயேசு எந்தன் பலவீனமான மனுஷன் நானே, ஆனால் என்ன பல இன்னைக்கு 4 பேர் நம்மளை கூப்பிடுறாங்கல்ல, அவர் என்னை நம்மை பார்த்து எங்கோ இருந்த நம்ம நடுவில் உட்காருங்க அப்படின்னு சொல்ல மாட்டீங்களா? நடுவில் வந்து உட்காருங்க, மேடைக்கு வாங்க. சில பேர் மேடை தானாக போய் உட்காந்துக்கிறாங்க, அடுத்த விஷயம். ஆனால் சொல்லுங்க, நடுவே வாழ்க்கையின் விளிம்பில் இருந்தேன், இன்னைக்கு 4 பேர் பார்க்குற அளவுக்கு நினைக்கிறேன். ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றாரு. நல்லா கவனிங்க, அவர் மாத்திரம் அன்றைக்கு இல்லைன்னா அவன் சாகிற வரைக்கும் எப்படி தான் இருந்திருப்பான்? சத்தமா ஓரம்போ ஓரம்போ ஓரமாக இருந்த என்னை ஆண்டவர் மையத்தில் கொண்டு வந்தார். சென்னை 1ல் கொண்டு வந்திருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை? சென்னை 1 79லிருந்து 1க்கு எடுத்து வந்திருக்கிறார். புரியவே மாட்டேங்குதுல்ல. 79ல இருந்தவங்கெல்லாம், 79க்கு வந்தவங்கெல்லாம் வருஷம் இல்லை, விலாசம். சென்னை 79ல் இருந்து எங்கே கொண்டு வந்துட்டார்? Is it right or wrong? புரியல. The centre சொல்லுங்க, நடுவே. அந்த வார்த்தை படிக்கட்டும், அந்த வார்த்தையை படிக்கட்டுமா? நடுவே. ரெண்டாம் வசனத்தினுடைய ரெண்டாம் வசனம் நடுவே. கரங்களை உயர்த்தி ரெண்டாம் வசனம் இல்லையா? சாரி, மூன்றாம் வசனம். That's right. மூன்றாம் சொல்லுங்க, நடுவே நில். சொல்லுங்க, இன்னைக்கு நான் ஒரு பேசும் பொருளாக இருக்கிறேன் என்று சொன்னால் அது அவரால் தான். நான் ஒரு பார்க்கப்படுகிற நபராக இருக்கிறேன்னு சொன்னால் அவரால் தான். இல்லைன்னா அவன் நோட்டிஸ் வச்சுருப்பான், ஏதோ ஓரத்தில் உட்காந்து சாப்பிட்டு வந்திருப்போம், நம்ம வந்ததுன்னு தெரியாது, அவன் போனதுன்னு தெரியாது. அப்போ கேட்குறாங்க, நீங்கள் வரலையே, நீங்கள் வரலையே. ரொம்ப நன்றி. அந்த அந்த என்ன சொல்கிறது, சரியான வார்த்தை, உங்களுடைய அந்த பார்வைக்காக கவனிங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்களே, ரொம்ப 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 வாட்ச் பண்ணியிருக்கிறீங்களே, ரொம்ப நன்றி. புரியல சொல்லுங்க, நான் இருப்பேன் நடுவினிலே நாயகநாமம் நமஸ்கரிக்க. நம்ம நடுவில் கொண்டு வந்ததே அவர் நமஸ்கரிக்கத்தான். பாருங்க, எனக்கு தெரியும், இங்க இருக்க எல்லாமே கடினமான வேலை செய்கிறவங்க. இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு ஓய்வு. இந்திய தொலைக்காட்சிகளை முதன்முறையாக பார்க்கலாம். அது கொஞ்சம் மனசு சமாதானமாக இருக்கும். என்ன பார்க்குறீங்க, திரைக்கு வந்து சில மாதம்.